கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினதீபம் தியானத்தில் 1 யோவான் 2:3, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். ஆங்கிலத்தில் NIV மொழிபெயர்ப்பு, 1 John 2 verse 3. We know that we have come to know him if we obey his commands. இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கற்பனைகளை நாம் விருப்பு வெறுப்பின்றி, இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிவேன், இந்த வசனத்துக்கு என்னால் கீழ்ப்படிய முடியாது என்று நம்ம சொல்லாம, கர்த்தருடைய கற்பனைகளை நம்ம கை கொள்வதனால நாம் ஆண்டவரை அறிந்திருக்கிறோம் என்பதை நம்ம வாழ்க்கையில தெரியப்படுத்துகிறோம். ஆகவே முழு மனதோடு கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். ஆமென்.